رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இறை நம்பிக்கையாளரை ஒருவன் வேண்டுமென்றே கொலை செய்தால் அவனுக்குரிய தண்டனை என்ன? இதுக்கான ஆன்சர் நரகம். சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு அமையணும் என்ற ஒரு எண்ணம் பொதுவாக எல்லோருக்கும் இருக்கும். கோடிக்கணக்கில் வசதி இருந்தாலும் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கைக்கு ஏங்குபவர்கள் நிறைய பேர். ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கு. இதை நீங்கள் சரியாக செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கு என்னைக்கும் குறை இருக்காது. உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அமைய போகுது, உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது என்றால் ஒரு மூன்று அடையாளங்கள் இருக்கு. இந்த அடையாளங்கள் உங்களிடம் வந்துவிட்டால் நிச்சயம் நிறைவான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். இந்த அடையாளங்கள் இல்லை என்றால் அதை உங்களிடம் வர வைக்க ட்ரை பண்ணுங்க. முதல் அடையாளம், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அவர்கள் நன்றி செலுத்துவார்கள். அதாவது அல்லாஹ் உங்களுக்கு ஏதோ ஒரு அருட்கொடை தருகிறான், உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கின்றது என்றால் உங்ககிட்ட இருந்து வர முதல் பதில் இது அல்லாஹ் எனக்கு தந்தது, அவன் இல்லாமல் நிச்சயம் இது சாத்தியமில்லை என அல்லாஹ்வை புகழ்வீர்கள், அவனுக்கு நன்றி செலுத்துவீர்கள். இதுபோல் நீங்கள் நன்றி செலுத்தும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மேலும் மேலும் கொடுத்து கொண்டே இருப்பான். இதன் மூலம் உங்கள் செல்வம், சந்தோஷம், நிம்மதி இவை எல்லாம் பல மடங்காக பெருகும். அடுத்து இரண்டாவது அடையாளம், அவர்கள் சோதிக்கப்பட்டால் அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள். அல்லாஹ் கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். அப்படி சோதிக்கும் போது அருட்கொடைகள் வந்தபோது எப்படி நன்றி செலுத்தினீர்களோ அதே போல் இந்த நிலையிலும் அல்லாஹ்வை நினைப்பீர்கள். அவன்தான் தந்தான், அதை அவனே எடுத்துக்கொள்வான். திரும்ப அதைவிட சிறந்ததை அல்லாஹ் எனக்கு தருவான் என்ற ஒரு மனநிலை சோதனையான நேரத்திலும் உங்களுக்கு இருக்கும். முதல் அடையாளத்தை பொறுத்தவரை நிறைய பேரிடம் இருக்கும். ஏதாவது நல்லது நடந்தா அல்லாஹ்வை நினைப்பார்கள், நன்றி செலுத்துவார்கள். ஆனால் தடம் மாறுவது இரண்டாவது அடையாளத்தில்தான். நல்லா ஓதி தொழுபவர்கள் கூட இதில் தவறிவிடுவார்கள். ஈமானை சோதிக்கும் அடையாளம் இது. இதில் பொறுமையாக இருந்துவிட்டால் நிரந்தர வெற்றிதான். அடுத்து மூன்றாவது அடையாளம், அவர்கள் பாவம் செய்தால் பாவ மன்னிப்பு கேட்பார்கள்.
ஏதாவது ஒரு தவறு செய்தால் உள்ளம் உறுத்தி கொண்டே இருக்கும். நாம் செய்த தவறை நம் மனம் நியாயப்படுத்தாது. அதன் விளைவாக அல்லாஹ்விடம் தௌபா செய்வோம். திரும்ப அந்த தவறு வராமல் இருக்க ட்ரை பண்ணுவோம். தொடர்ந்து இஸ்திக்ஃபார் செஞ்சிட்டே இருப்போம். இதுதான் மூன்றாவது அடையாளம். இப்படி இந்த மூன்று அடையாளங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டால் உங்களை விட சந்தோஷமான பாக்கியசாலியான ஒரு மனிதர் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் அனைத்து சந்தோஷங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பான். சந்தோஷமான, நிம்மதியான, வளமான வாழ்வை இந்த உலகிலும் மறுமையிலும் வாழ்வீர்கள். இந்த அடையாளங்களில் எது உங்களிடம் உள்ளது என உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இது மூன்றும் ஒரு சேர உங்களிடம் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சமூது கூட்டத்தவர்களை சோதிக்கும் பொருட்டு எதை அனுப்பி வைப்போம் என அல்லாஹ் கூறினான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.